ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கங்க ஐயா.
வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவியிருக்கும் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
நன்றிங்க ஐயா. எங்கள் சேனலில் முதன் முறையாக உங்களோட இன்டர்வியூ தரீங்க. எங்கள் சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி எனக்கு. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த வருஷத்துல பனிரெண்டு ராசிகளுக்கான பலாபலன் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு ஸ்பெசிஃபிக்கான வருஷமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், மிக முக்கியமான சனி பெயர்ச்சி இந்த வருஷம் வந்து ஜ மார்ச் மாதம் கடைசி வாரத்தில் நடக்குது. அதாவது எல்லா கிரக பெயர்ச்சிகளும் இப்போது நடக்குது. ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு மா இதுவும் கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறது சந்தேகம். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சனி பெயர்ச்சி நடக்கும். ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். பதிமூன்று மாதத்துக்கு ஒரு முறை தான் குரு பெயர்ச்சி நடக்கும். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இப்போது நடக்கிறது. அதாவது மார்ச் மாதம் கடைசி வாரத்தில் சனி பெயர்ச்சி நடப்பதும், ஜூன் மாதம் போல் வந்து உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஜூன் பத்தாம் தேதி என்னமோ நினைக்கிறேன், ஜூன் மாதம் பத்தாம் தேதி பதினோராம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதும், இதற்கிடையிலேயே முதல் ஆறு மாதங்கள்லேயே குரு பெயர்ச்சி நடக்கிறதும் இந்த மாதத்தின் ஒரு சிறப்பு, இந்த வருடத்தின் ஒரு சிறப்பு தன்மையை காட்டுகிறது. மூன்று கிரகங்களும் இடம்பெயரும் பொழுது கெட்டுப்போனவர்கள், பலவீனமாக இருந்தவர்கள், சாதகமற்ற தன்மைகளை அனுபவித்தவர்கள் அப்படியே நன்றாக மாறக்கூடியவர்களும், ஏற்கனவே நன்றாக இருந்தவர்கள் சற்று சரியக்கூடிய தன்மைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். அப்போ எப்படிப்பட்ட தன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? ராசிநாதன் செவ்வாய் முதல் ஆறு மாதங்களுக்கு கடுமையான நீச்சம் என்கின்ற நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் வலுவாக இருந்தால் தாங்க எந்த ஒரு ராசிக்கும் நல்லா இருக்கும். அப்போ ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கடகத்திற்கும் மிதுனத்திற்கும் மாறி மாறி மூன்று நான்காம் இடங்களில் போய் நீச்சம் நீச்ச வக்கரம் என்கின்ற அமைப்பை அடைந்து கொண்டிருக்கிறார். ஆகவே முதல் ஆறு மாதங்களுக்கு எல்லாமே ஒரு மாதிரியாக சுணக்கம்னு சொல்லப்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் போன்ற அமைப்புகளை தான் செய்யும். ஆனால் ஒன்று பாருங்கள், நல்ல விதமாக ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சனி இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் பாதுகாப்பான ஒரு விஷயங்கள். இப்போது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கூட ஜூன் மாதத்திற்கு பிறகு பதினொன்றாம் இடத்திற்கு மாறிடுறார். ராசிநாதனுடைய அமைப்பை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் வலிமையாக ஒரு நிலைமையில் இருக்கிறதுனால முதல் ஆறு மாதங்களுக்கு ஒரு சுமாரான பலன்கள். ஆனால் பிற்பகுதி ஆறு மாதங்களுக்கு பிறகு வெற்றிகள், லாபங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலைகளில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மிக முக்கியமாக வெளிதேசம், வெளிநாடு போன்றவைகளிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களிடமிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, மூன்று வருடங்களாக நான்கு வருடங்களாக குடும்பத்தில் எதுவும் நடக்காதவர்களுக்கு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புன்னு வருடத்தின் பிற்பகுதி ஆறு மாதங்கள் தெளிவாக நன்மையாக இருக்கக்கூடிய தன்மைகள் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டுங்க.
ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருடத்தின் ஆறு மாதத்திலேயே முதல் நான்கு மாதங்களில் குரு பகவான் ராசியிலே இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைமை. அதை விட பெருசு என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் உங்களுடைய பூரண ராஜ யோகாதிபதியான சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு போகிறார். பதினோராம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் வர்றது ஏதாவது ஒரே ஒரு ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான். உங்கள் ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவர். பொதுவாக சனி வந்து மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் வரும்போது யோகத்தை செய்வார். இதில் பதினோராம் இடம் உயர்ந்த இடம். அப்போ பதினோராம் இடத்துல சனி யாருக்கு இருக்கிறாரோ அவர் வந்து கொடுத்து வைத்தவர். இந்த தடவை அது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது மார்ச் மாதம் கடைசி வாரத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் மூலமாக உன்னதமான நல்ல மேலான யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இந்த வருடம் இவர் இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திற்கு அப்படியே ராகு இறங்குவதும், ஐந்தாம் இடத்துல கேது இருப்பதும், கேது ஒரு குரு பார்வையில் வர்றதும், கொஞ்ச நாள் குரு பார்வையில்லைன்னா கூட மறுபடியும் குருவின் தொடர்பு சுக்கிரனுடைய தொடர்பு போன்ற அமைப்புகளோடு வர்றதும் நல்ல விதமாக காட்டுது. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நிலைமை நிச்சயமாக உண்டு. மாதத்தின் முதல் ஆறு மாதங்கள் மூன்றாம் இடத்திலேயே இவர் இருக்கிறார். யார்? செவ்வாய் இருக்கிறார். பாபர்கள் மூன்றாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. என்ன நடக்கும்? அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல் நடக்கும். சின்னவர்களுக்கு கல்வி மேன்மைகள் இருக்கும். இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண அமைப்புகள் வழிகாட்டக்கூடிய அமைப்புகள், என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள். பெரியவர்களுக்கு பணப்பிரச்சனை, பொருளாதார பற்றாக்குறை, குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அறுபது ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு ஆரோக்கியம் இருக்கக்கூடிய நிலைமை என ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எல்லா நிலைமை எல்லா நிலைமையிலையும் நல்லதாக தான் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் என்னதை கொடுக்கும்? ஒரு நிலைமையில கோபத்தை கொடுக்கும் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜோதிட ரீதியாக என்ன சொல்லணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ஆறு மாதங்களில் அப்படியே கடுமையான செவ்வாய் அமைப்பு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கோபதாபங்கள், சுற்றத்தார், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நட்புகள், காதல் உறவுகள் எல்லாம் உங்களை சீண்டி பார்க்கக்கூடிய தன்மைகள் முதல் ஆறு மாதங்கள் அல்லது ஐந்து மாதங்கள் அந்த செவ்வாயின் காரணத்தினால் அந்த சீண்டி பார்க்கறது மூலமாக கோபம் வந்து ஏற்கனவே ஒரு நல்ல இயல்பு, நீங்கள் கொஞ்சம் பொறுமைசாலியாக இருப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க, இதெல்லாம் டக்குன்னு மறந்துட்டு அடப்போயா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வார்த்தை, தீயினால் சுட்டமுன் உள்ளாரும் உள் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சொல்லை சொல்லி அதன் மூலமாக பகை வரக்கூடிய அமைப்புகள் முதல் ஆறு மாதங்களில் இருக்கின்றதுனால முதல் ஆறு மாதங்கள் வாக்கினில் நாக்கினில் இனிமை சேர்க்க வேண்டிய ஒரு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் கண்டிப்பாக இருக்குது. அதை தவிர்த்து பெரிய சோதனைகள் எதுவுமே இருக்காது. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு போவதும், ராசியிலேயே குரு வந்து அமர்வதும், ஒன்பதாம் இடத்துல ராகு வர்றதும் ஒரு நிலையில் நல்லது தான். ஆனால் என்ன ஒன்று, வயதான தாய் தந்தையை கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் சிக்கல்கள் வரும். அப்பா அம்மாவை பார்க்க முடியலையே என்கின்ற ஒரு அமைப்பு, அல்லது அப்பா அம்மாவை பக்கத்தில் இருந்தாலும் அவங்களுடைய ஆரோக்கியம் சில நிலைமைகள் சரியில்லையே என்கின்ற அமைப்பு தான் இருக்கும். மற்றபடி இளைஞர்களுக்கு ஒரு நல்லவைகளை தரக்கூடிய ஒரு நல்ல வருடமாகவே அமைந்திருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரப்போகின்ற ஆங்கில புத்தாண்டு. கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நிம்மதிங்க. கடகராசிக்காரர்களுக்கு சந்தோஷமான வருஷம் இது. உங்களை ரெண்டு வருஷமாக பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு அட்டமத்தை சனி என்கின்ற ஒரு அமைப்பு, சாதகமற்ற பாதகமான அமைப்பு மார்ச் மாதம் கடைசி வாரத்தில் விலகுது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாகவே புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரத்தை சார்ந்த எந்த கடகராசிக்காரரும் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரக்காரர்கள் அழுது கொண்டு இருந்தீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுக்க ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான பலன். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிறக்கப் போகின்ற புத்தாண்டு சந்தோஷமான, மகிழ்வான, புத்துணர்வான, அதிர்ஷ்டமான, யோகமான, எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, கடகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்க போகுது. கடகராசிக்காரர்கள் அஷ்டமச்சனி விலகின உடனேயே ஆயிரம் யானை உடம்புக்குள்ளே வந்து பூந்துக்கிற மாதிரியான நல்ல விதமான பலம் அமைப்புகளை நீங்கள் அடைவீங்க. பொதுவாகவே கோச்சார ரீதியாகவே மிக கஷ்டமான காலகட்டங்கள் என்னென்னா, முப்பது வருடத்திற்கு ஒரு முறை ரெண்டரை வருட காலம் வரக்கூடிய அஷ்டமச்சனி, அது இப்போ தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதத்திலே முடிஞ்சிட போகுது. ஆக மார்ச் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய அத்தனை நிலைமைகளும் தொட்டதும் தங்கம், தகரம் கூட தங்கமாகும்னா பார்த்துக்கோங்களேன். உங்கள் முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகளை நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, இது வரைக்கும் கையில் காசு இல்லாமல் இருந்த நிலைமை மாறக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் இருந்த அந்த கருத்து வேற்றுமை மாறக்கூடிய அமைப்பு, சம்பாதிக்கக்கூடிய நிலைமை, சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலைமை, குடும்பம் ஒன்றிணையக்கூடிய நிலைமை என அனைத்தும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் பகுதி விரயங்க, வருஷத்தின் முதல் பகுதி விரயங்களாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல்ல ஆறு மாதம் வந்து பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது கடுமையான செலவு அமைப்புகளை குடிக்கக்கூடியது. குடும்பத்தார்னாலே செலவு வரும், அம்மானால அப்பானால, முக்கியமாக அப்பாவுடைய ஆரோக்கிய அமைப்புகள், அல்லது நம்ம சம்பாதிக்கிறத கையில் பத்து பைசா கூட மிச்சம் வைக்க முடியாதபடி செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்க, வருடத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திலேயே வந்து அஷ்டமச்சனி என்கின்ற சாதகமற்ற தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கின்றன. ஆகவே எதிலும் பொறுமையும் கவனமும் நிதானமும் தேவைப்படுகின்ற ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கும். பொதுவாகவே இப்போ தான் நான் சொன்னேன், அதை கடந்த ராசிக்கு சொன்னேன், எந்த இடத்துல அஷ்டம, அதாவது முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய எட்டாம் இடத்து சனி அஷ்டம சனி என்பது தான் கோச்சாரத்தில் சாதகமற்ற அமைப்பு என்பதால் எல்லா நிலைமைகள்லையும் அஷ்டம சனி உங்களை மனதை போட்டு உழுக்கக்கூடிய சில விஷயங்களை செய்யும் என்பதால் வேலை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். மிக முக்கியமாக சிம்மராசிக்கு ஒரு பலன் சொல்லுவேன், நேர்மையற்ற விதத்தில் பணம் வரக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்க. நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு அவங்கவுங்க மனசுப்படியே புரியும். அரசு ஊழியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனியார் துறை ஊழியர்கள் எப்படிப்பட்ட அமைப்புகளில் வரம்பு மீறி எதுவும் வருமானம் வருதா, அல்லது வரம்பு மீறி தன்னுடைய கடமையை சரியாக செய்யாமல் வேறு மாதிரி செய்ய சொல்கிறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை நீக்கம் போன்ற அமைப்புகள், வேலையில் நிம்மதி இல்லாமல் டார்க் டார்ச்சர் டார்கெட் போன்ற அமைப்புகள்லாம் வேலையில் வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற ஆண்டு தான் என்றாலும் கூட மற்ற கிரக நிலைமைகள் கொஞ்சம் சரியாக இருக்கிறனால பெருசாக அப்படி ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படாது. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கவலைகள் இருந்தால் கூட அதை சமாளிச்சுக்கக்கூடிய தன்மைகள் தான் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் அடுத்தடுத்து நல்ல அமைப்புகளை தான் சூரியன் போகிறார். அதே நேரத்தில் ராசியை குரு பார்க்கும்போது மட்டும் சில பல அமைப்புகள் இருக்கும். அது இந்த வருஷம் உங்களுக்கு கிடையாது. குரு பகவான் இப்போது பத்தாம் இடத்தில் இருப்பவர் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். என்ன ஒன்று பிரச்சனைகள் இருக்கும். பணவரவு கொஞ்சம் கை கொடுக்கின்றதுனால பணவரவின் மூலமாக அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய தன்மைகள் இப்போது அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக உண்டு. ஆகவே சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய ஒரு ஒரு வில் பவர்னால அவ்வளத்தையும் சிம்மராசிக்காரர்கள் சமாளித்து விடுவீர்கள் என்பதுதான் உறுதி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோகம்னே சொல்லுவேன். பத்தாம் இடத்துல குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஏழாம் இடத்திற்கு சனி மாறப்போகிறார். இப்போது ஏழில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் ராகு ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறார். பொதுவாக இப்போ சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி போன்றவைகளை கன்னிராசிக்காரர்கள் சமாளித்து கொண்டிருந்தீர்கள். சனி ஏழாம் இடத்திற்கு போனாலும் திரும்ப ராகு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ரெண்டு பெரும் பாபர்கள் ஒரு மூன்றரை வருஷம் உங்களுக்கு சேஃபாக வச்சுருக்கிறாங்க உங்களை. அதாவது எதிரிகள் வந்து உங்களை தோல்வியடைய செய்யாத வண்ணம், எதிர்ப்புகள் வந்து உங்களை மழுங்கடிக்க செய்யா வண்ணம், எதிர்ப்புகள் எல்லா இடத்துலையும் உங்களை பிரச்சனை பண்ணாத வண்ணம் ஒரு மூணு வருஷம் சேஃப். அதில் ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு, இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. அப்போ இந்த ஒன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்கும்னு பார்த்தா வேலை சேஃபாக இருக்கும். எதிரிகள் வந்து உங்களை யார் யாரெல்லாம் எதிரிகளாக நினைக்கிறார்களோ அவர்கள் வந்து அழிந்து போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. புத்திசாலித்தனத்தை நல்ல விதமாகவே செயல்படுத்துவீங்க. முதல் ஆறு மாதம் பதினோராம் இடத்துல போய் செவ்வாய் வலுவாக உட்கார்ந்திருக்கிறார். எதிலும் வெற்றிகள் கிடைக்கும். சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சிகப்பு நிற கட்டிடங்கள்னு சொல்லக்கூடிய காவல்துறை, கோர்ட்டு போன்றவைகளோடு அளந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல அமைப்புகள். எதிலும் ஒரு சக்ஸஸ் போன்றவைகள் இந்த வருஷம் முழுக்கவே நல்லாவே இருக்கும். பெரிய சாதகமற்ற தன்மைகள் எதுவும் நடக்காது. அதே நேரத்தில் என்ன, குடும்பத்தில் வந்து மூணாவது மனுஷன் சகுனி வேலை பார்க்குற மாதிரி எதையாவது ஒன்று செய்வார். ஏழாம் இடத்துல சனி வரார் இல்லையா, கணவனை மனைவி சந்தேகப்படுதல், மனைவியை கணவன் சந்தேகப்படுதல், அவங்களுக்கு காசு கொடுக்குறாரோ இவங்களுக்கு காசு கொடுக்குறாரோ, அவங்க வீட்டுக்கு செய்கிறாரோ, அக்காவுக்கு செய்கிறாரோ, தம்பிக்கு செய்கிறாரோ, தங்கச்சிக்கு செய்கிறாரோ என்பது மாதிரியான குடும்ப குழப்பங்கள் மட்டும் வருவதால் அதில் மட்டும் கவனமாக கன்னிராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிச்சயமாக இருக்க வேண்டிய ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நாலு மாதம் சுமாராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நாலு மாதம் எப்படி அப்படின்னு சொன்னால், எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார், பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இடிக்கக்கூடிய அமைப்புகள். அப்படியே நவம்பர் ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ச இவர் நல்ல விதமாக இவர் இவர் வர்றது, செவ்வாய் வர்றது, குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க ஆரம்பிப்பது. இப்போது ஐந்தில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்திற்கு போவது. கொடுத்து வைத்தவர்கள் துளாராசிக்காரர்கள். பொதுவாகவே ஆறாம் இடம் வலுவாக இருந்தாலே சில நிலைகளில் எல்லா அமைப்புகளும் நம்ம வந்து சரியில்லைங்க, நம்மளால் சம்பாதிக்க முடியல, ஆனால் நம்ம எதிர்ப்பவர் வலிமையாக இருக்கக்கூடாது. நம்ம எதிர்ப்பவர் வலிமையாக இருந்தார்னா நம்மளை எப்பவும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த இடத்துல எதிரி வந்து டல்லாகக்கூடிய அமைப்புகள் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கீழிறங்கி அதற்கு இடத்துல சனி போய் உட்காரப்போவது என்பது கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே தொட்டது துலங்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய முயற்சிகளுக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முதல் பகுதியை விட பிற்பகுதி தான் நல்லாயிருக்கும். ஏப்ரல் மாதம் மா மார்ச் மாதம் கடைசியில் வரார். ஏப்ரலில் தான் கணக்கு. ஏப்ரலில் சனி பெயர்ச்சி நடந்தாலும் ஒரு மூணு மாதம் கழித்து தான் அவர் பலன் தரவே ஆரம்பிப்பார். அப்போ ஜூலை ஆகஸ்டில் வந்து உங்களுக்கு குருவும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து விடுவார். அந்த நாளில் இருந்து இந்த வருஷத்தின் கடைசி அஞ்சு மாதங்கள் நாலு மாதங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகளாக இளையவர்களுக்கு என்ன வேண்டுமோ அது கிடைக்கக்கூடிய அமைப்பில் திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகள், வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடியது. பெரியவர்களுக்கு வீடு வாகன சேர்க்கை, வீடு வாகனம் போன்றவைகள் நன்றாக இருப்பது, நோயற்ற நோயற்ற குறையற்ற நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்கள் நன்றாக இல்லை. ஒரு வெளிப்படையாக தான் சொல்லணும். ஏன்னா ஒன்று ராசி சுபத்துவமாக இருக்கணும், இல்லைன்னா ராசிநாதன் சுபத்துவமாக வலிமையாக இருக்கணும். ராசிநாதன் இங்கே பலவீனமாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அப்படியே ஒரு நிலையில் நீச்சம் என்கின்ற அமைப்பிலிருந்து அதற்கு பிறகுதான் ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஆக முதல் ஆறு மாதங்களில் அதை பிடிக்கலாமா, இதை பிடிக்கலாமா, அது சரியாக வருமா, இது சரியாக வருமா, அங்கே சரியாக வருமா, இங்கே சரியாக வருமா என்கின்றது போன்ற குல தலையை போட்டு அப்படியே உலட்டி கொள்ளுகின்ற அமைப்பு, மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஐயா என்ன இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது கெட்டது நடந்துருமான்னு பார்த்தா நல்ல வேலையாக இதெல்லாம் நடப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் ராசியை குரு பார்க்கின்ற காரணத்தினால கொஞ்சம் நல்ல விதமாகவே சமாளிச்சுக்குவீங்க. இப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மார்ச் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் இடத்திற்கு போகிறார். ஐந்தாம் இடம் அவருக்கு சரியான இடம் இல்லை. ஆனால் அவர் குருவின் வீட்டில் மாறுறார். ஒரு நல்லவனுடைய வீட்டில் வரக்கூடிய கெட்டவன் நல்ல செயல்களைத்தான் செய்வான் என்பதன் அடிப்படையின் அடிப்படையில் நல்ல விதமான அமைப்புகள் உண்டு. ஆனால் சனி வந்தவன் என்னாகும், பிள்ளைங்களை பற்றிய கவலைகள் வரும். தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கவலைகள் வரும். பிள்ளைங்க படிக்கத்தான் போகிறாங்களா, வேலை செய்ய தான் போகிறாங்களா, வேறு ஏதாவது பண்ணுறாங்களா, தப்பு தண்டா எதனா பண்ணுறாங்களான்ற மாதிரியான மனக்கவலைகள் இருக்கும். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக வந்துடாது. ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு முதல் ஆறு மாதங்கள் சுமாராக, அதாவது மெதுவாக நடைபெறுவதைப் போல ஏதாவது நடந்தாலும் கூட பிற்பகுதி ஆறு மாதங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம், வேலை தொழில் அமைப்புகளில் நல்லவைகள், பங்குச்சந்தை யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக வருடமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அப்படியே ஏழாம் இடத்திற்கு வந்து ராசியை பார்க்க போகிறார். மிகப்பெரிய யோக பலன் அது. இப்போ இருக்கிற ஆறாம் இடத்துல அவர் கடன் நோய் வம்பு வழக்குகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அறுபது வயதானவர்களுக்கு ஐம்பது வயதானவர்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இல்லை. நடுத்தர வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் தொல்லைகள் அல்லது தேவையில்லாத ஒரு விஷயத்தினால செலவுகள் விரயங்கள் போன்றவைகள் இருக்கின்றன.
பயணங்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கலை. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்லேயே பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் ஏதாவது சிக்கல்கள் அல்லது வேலையில் மன அழுத்தங்கள் போன்ற அமைப்புகள். ராசிநாதன் ஒரு நிலையில் ஆறாம் இடத்துல இருக்கிறதும், ராஜ யோகாதிபதி கிரகமான செவ்வாய் எட்டாம் இடத்துல ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கிறதும் நல்லா இல்லைங்களே உங்கள் அமைப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெருசாக சொல்லக்கூடிய அமைப்பில் இல்லையே. இவையெல்லாம் பிற்பகுதி ஆறு மாதங்களில் சரியாக போகிறது. அதாவது செவ்வாய் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு, ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு வந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புன்னு முதல் ஆறு மாதங்கள் சுமாராக தாங்க இருக்கும். பிற்பகுதி ஆறு மாதங்கள் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஜூன் மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடத்துல ராகு வர்றது எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பு, முயற்சிகளை அப்படியே பலன் தரக்கூடிய அமைப்பு. ஆகவே செய்கின்ற முயற்சிகளுக்கு ஏற்றவாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பில் தான் கண்டிப்பாக இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழரை வருஷம் போட்டு சம்மட்டி அடி அடித்து விட்ட ஏழரை சனி மகர ராசிக்காரர்களை விட்டு நிரந்தரமாக இந்த வருஷம் போதும். திருப்பி ஏழரை சனி வர்றதுக்கு உங்களுக்கு இருபத்தேழு வருஷம் ஆகும். இருபத்தி ஏழு வருஷம்ன்றது மிகப்பெரிய ஒரு கால அளவு இல்லையா? அப்போ ஏழரை சனி இந்த வருடம் மார்ச் மாத இறுதி வாரத்தில் முடியுது. அதிலிருந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அப்போ ஜனவரி மாதத்திலிருந்தே மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏழாம் இடத்துல செவ்வாய் ஒரு ஆறு மாதத்துக்கு நீச்சமாக இருக்கிறாரு. என்ன நடக்கும்? டக்கு டக்குன்னு கோபம் வரும். யாரையாவது எதையாவது சொல்ல சொல்லும், ஒரு அவசர கொடுக்கத்தனமாக எதையாவது ஒன்று செய்ய சொல்லும். எதையும் யோசிக்காமல் செய்ய வேண்டிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆக தான் இப்போ தான் ராசி பலனில் தெரிஞ்சுக்கிறீங்களே, கொஞ்சம் யோசனையோட முன் யோசனையோட அதை அப்படியே எதற்கும் ஒரு கவனமாக பொறுமையாக நிதானமாக இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா குரு ஆறாம் இடத்திற்கு போனாலும் பன்னெண்டாம் இடத்துல சுபத்துவ அமைப்புகள் இருக்குது. அதனால் முதல் நான்கு மாதத்திலேயே நல்லவைகள் நடக்க ஆரம்பித்து ஆறு மாதத்திற்கு பிறகு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளோடு தொடர்புகள் ஏற்பட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்லாம் செஞ்சு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, கிழக்கு ஆஸ்திரேலியா பக்கம் சிங்கப்பூர் மலேசியா போகணும், மேற்க வந்து அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு போகணும், இந்த மாதிரியான எண்ணங்களில் முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான பலிதங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள், திருமணம் போன்ற புத்திரபாக்கியம் போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, இதனால் வரைக்கும் கூட நடந்து கொண்டிருந்த கெட்டவைகள் விலகக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. பரம்பொருளின் ஆசிகளும் பரிபூர்ணமாக கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இந்த தடவை. ஏன்னா ஜென்மச்சனி விலகுது. ஏழரை சனி முழுசாக விலகலை. ஏழரை சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விலகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்தில் தான் உங்களுக்கு ஏழரை சனி அமைப்புகள் விலகின்றன. ஆனால் கஷ்டங்களில் ஒரு எண்பது சதவீதம் விலகப் போகின்ற அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. சதய நட்சத்திரக்காரர்களும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் படாத பாடுபட்டுட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சோதனையில் பாதி சோதனைகள் நிச்சயமாக இருந்தன. ஆனால் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இப்போது ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போட்டு பிழிந்து எடுத்து விட்டது என்கின்ற நிலைமை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் அல்லது மார்ச் மாத கடைசி வாரத்தில் விலகும்.
ஆக சனி உங்களுடைய ராசிநாதனாகிய சனி ராசியை விட்டு வெளியே போக போகிறார், ஜென்மச்சனி விலகப் போகிறது என்பதே நிம்மதி பெருமூச்சுன்னு சொல்லுவோம்ல, அப்பாடான்னு சொல்லுவோம்ல, அந்த அப்பாடா என்கின்ற நிலைமை கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே எதை பற்றியும் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சனியே விலகப் போகும்போது இது வரைக்கும் பிடிச்சிருந்த சனி பிடித்தாற் போல் இருக்கக்கூடிய துக்கங்கள், துயரங்கள், தரித்திரங்கள் அவ்வளவும் அப்படியே விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்ல வேலை கிடைக்கும், வேலை மாற்றங்கள் உண்டு, நல்ல தொழில் அமையும், வியாபாரம் வாழ வளமாக இருக்கும், விவசாயம் கை கொடுக்கும். எல்லா நிலைமைகளையும் உங்களை பற்றி தவறாக நினச்சிக்கிட்டு இருந்த உறவுகள் மறுபடியும் திரும்ப வரும். பணத்தை சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்கிற பணத்தை நல்ல விதமாக சேர்த்து வைக்க முடியும், வீட்டிற்கு பொருள் வாங்க முடியும், மனிதனாக நடமாட முடியும். எல்லாவற்றையும் நல்ல விதமாக தரக்கூடிய ஜென்மச்சனி விளக்கம் இந்த வருஷம் இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல புத்துணர்வு கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு. நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு தான் மாத ராசி பலன்லேயே அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், கவனம் கவனம் கவனம். ஏன் அப்படின்னு சொன்னால் ஜென்மச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு ஆரம்பிக்க போகிறது. வருட பலன்களில் மூன்று கிரகங்களும் அப்படியே உங்களுக்கு மாறினாலும் கூட இப்போது ராசியில் இருக்கக்கூடிய ராகு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஜென்மச்சனியாக ராசியிலே வந்து உட்கார போகிறார். ஆக மனம் சார்ந்த விஷயங்களில் கவனமான அமைப்புகள், ஒரு மாதிரியான கலக்கமான அமைப்புகள் இப்போது வரும். இளைஞர்களுக்கு என்னையா நடக்கும்? வேலை சரியாக இருக்காது, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல இப்போ, அந்த லவ்வில் ஏதாவது ஒன்று நடக்கும். காதல் தோல்வி என்கின்ற அமைப்பு, ஆணுக்கு பெண்ணால் பெண்ணுக்கு ஆனால் மன அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவி அமைப்புகள் சரியில்லாத ஒன்று, காதல் பிரேக் ஆகுது, புதிய காதல் உருவாகி அதுவும் சரியில்லாமல் போகிற நிலைமை. இந்த மாதிரி இளைஞர்களுக்கு என்ன தேவையில்லையோ அதை விளக்கி எது தேவையோ அதை புகட்டக்கூடிய அமைப்பில் தான் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஜென்ம சனின்ன ஒன்று பயப்பட வேணாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னா என்ன? இளைய பருவத்தினர் முப்பது வயசுக்குள்ளே இந்த மீனராசிக்கு ஜென்மச்சனி அமைப்புல ரெண்டு பிரிவாக சொல்லுவேன். முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டங்கள் இருக்கும். ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. அவர்களுக்கு இரண்டாம் சுற்று என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் சுற்று பொங்கு சனியாக செயல்படும். அப்போ முப்பது வயதுகளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் வியாபாரம் தொழில் போன்றவைகளை தனித்த நிலையில் ஆரம்பிக்காமல், வேலையை விட்டுறாமல், அரசனை நம்பி புருஷனை கைவிடாமல், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாமல், எதிலும் கொஞ்சம் நிதானமாக பணத்தை பத்திரமாக பாக்கெட்லேயே பத்திரமாக வச்சுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆனால் ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஜென்மச்சனி நல்ல பொருட்சேர்க்கையை கொடுக்கும், வீடு வாகனத்தை கொடுக்கும், வீட்டுக்கு பொருள் கொடுக்கும், நல்ல வண்டி வாகனம் எல்லாமே கொடுக்கும். ஆகவே பெரியவர்களாக க கருதப்படுகின்ற ஐம்பது வயது மேலானவர்களுக்கு இரண்டாம் சுற்று ஜென்மச்சனியாக இது செயல்படும் என்பதால் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லாவே இருக்கும். ஆக இளைஞர்கள் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு.
ரொம்ப அழகா சிறப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆங்கில வருடப்பிறப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் சொல்லியிருக்கீங்க. நல்ல அருமையான தகவல். நன்றி.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.